ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு ஐந்து ஒன்பது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். சமாதான குறைச்சல் முதல் முதலாக எப்பொழுது காயின் தன் சொந்த சகோதரன் ஆபேலை கொன்றானோ அன்றே வந்தது. அது தொடர்ந்து இயேசு சொன்னவாறு யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்பதை இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் நினைத்து கொண்டிருக்கிறது, தங்கள் நாடு பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால், இல்லை இராணுவத்தில் பலத்திருந்தால் சமாதானமாய் இருக்கலாம் என்று. ஆனால் பிரச்சனை அதுவல்ல. மானிடத்தின் இருதயமே சமாதான குலைச்சலுக்கு காரணம். உண்மை என்னவென்றால், நாம் தேவனோடு கூட சமாதானம் ஆகும் வரை இந்த உலகத்துக்கு சமாதானம் இல்லை. முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து, எபேசியர் ரெண்டு பதிமூன்று பதினான்கு என்று அந்த வசனத்தில் காணலாம். இயேசுவே நமக்கு சமாதான காரணர் என்று சொல்வதை பார்க்கலாம். இந்த பொல்லாத உலகத்தில் முதலாவதாக நாம் தேவனிடம் சமாதானமாக வேண்டும். தாவீது சொல்கிறார், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்தேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சங்கீதம் நான்கு. எப்படி தேவனிடம் சமாதானமாய் இருப்பது? முதலாவது இயேசுவிடம் சண்டையிடுவதையோ இல்லை அவரை நிகா நிராகரிப்பதையோ நாம் நிறுத்திவிட வேண்டும். காரணம், அவரே சமாதான பிரபு, சமாதான கர்த்தர். இரண்டாவது, அவரிடம் நாம் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது, அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். எங்கே நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும்? முதலாவது, நம்முடைய வீட்டில் சமாதானமாய் இருக்க வேண்டும். யார் சண்டையிட்டாலும் ஆவியில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் முதலாவது சமாதானம் பண்ண வேண்டும். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் ஐந்து பத்தில் பாருங்கள். தேவனை முதலாவது நமக்காக சமாதானம் செய்தார். இரண்டாவது, சபையில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். மரியாளும் யோசேப்பும் யோஸ் இயேசுவை ஆலயத்தில் தொலைத்தார்கள். அப்படி இயேசுவை நாம் நம்முடைய சபையில் பதவி ஆசைக்காக சண்டை போட்டு இயேசுவை தொலைத்து விடக்கூடாது. மூன்றாவது, வேலை செய்யும் இடங்களில் மற்றும் சமுதாயங்களில் சமாதானம் பண்ணுவர்களாக இருக்க வேண்டும். ஆவியின் கனியாகிய சமாதானத்தை வெளிப்படுத்தி சமாதானமாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, உலகத்துக்கு சமாதானமாய் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்ல. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. இயேசு ஒருவரே உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுக்க முடியும். சமாதானம் பண்ணுகிறவர் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். தேவனுடைய பிள்ளை என்று எழுதப்படவில்லை, மாறாக புத்திரர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் முதிர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக இருப்பீர்கள். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. நீங்கள் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை.